ஹலோ வியூவர்ஸ், என்னோட பேர் மஞ்சு. நான் ஓமலூர்லேருந்து வரேன். பிஏ இங்கிலீஷ் பிஎட் முடிச்சிருக்கேன். அடுத்த அகாடமிக்கில் இப்போ ஜூன் மந்த் வந்து டீச்சராக ஜாயின் பண்ணுறதுக்காக டீச்சராக ஜாயின் பண்ணுறதுக்காக spoken english கற்றுக்கலாம் அப்படின்ட்டு வரேன். ஏன்னா எங்கே பார்த்தீங்கனாலும் இப்போ வந்து இங்கிலீஷ் ஃப்ளூயன்சி தான் வந்து மெயினாக கேட்குறாங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு என்ன தான் நம்ம வந்து நல்லா இங்கிலீஷ் தெரிஞ்சாலுமே அடுத்தவங்க முன்னாடி பேசும்போது எப் அடுத்தவங்க முன்னாடி பேசும்போது இது தப்பாயிடுமோ அப்படின்னு சொல்லி ஒரு கில்ட்டி இருக்கும். அதனாலேயே நம்ம வந்து யார்கிட்டயும் இங்கிலீஷ் பேச மாட்டோம். ஸோ அப்போ வந்து இங்கிலீஷ் பேசக்கூடிய சூழ்நிலை வந்து நம்ம உருவாக்கணும். அப் அதுக்கு என்ன பண்ணணும்னா spoken english கிளாஸ் போகணும். ஸோ அதில் வந்து சேலமில் வந்து நான் சேர்ந்துருக்க இந்த Aravind's English வந்து ஒரு one of the best institute best best center. எதனாலனா அப் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே நான் இந்த இந்த இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தேன். பட் அப்போ வந்து அதுக்கான டைம் எனக்கு கிடைக்கல. அப்புறம் எங்கள் மாமா தான் என்னை ஃபோர்ஸ் பண்ணிகிட்டே இருந்தார். அவர் பேர் வெங்கடேஷ், மெகாமார்ட்டில் மேனேஜராக ஒர்க் பண்ணுறாரு. மெகாமார்ட்டில் மேனேஜராக ஒர்க் பண்ணுறாரு. ஸோ அவர் தான் சொல்லிகிட்டே இருந்தார் நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, நான் இந்த இன்ஸ்டியூட்டில் இவர்கிட்ட தான் இந்த சார்ட்டை தான் நான் வந்து கற்றுட்டேன். அவர் நல்லா ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேசுவார். அதை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்னடா தமிழ் மீடியம் ஸ்கூலில் படிச்சுட்டு இந்த அளவுக்கு இங்கிலீஷ் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணியிருந்தார், பெங்களூரில், இப்போ சேலமில் மெகா மார்ட்டில் மேனேஜராக இருக்கார். மோர் தேன் ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு மேலே இருக்கும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இவர்கிட்ட இங்கிலீஷ் கற்றுட்டு பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறாங்க இருக்கிறதா சொல்லி சொன்னார். இப்போ நான் லாஸ்ட்டு த்ரீ டேஸ் தான் இப்போ எங்கள் மாமா தான் கூட்டிகிட்டு வந்து என்னை ஜாயின் பண்ணாங்க. ஜாயின் பண்ணிவிட்டார். இப்போ மூணு நாளாக தான் நான் வந்து மூணு நாளாக தான் நான் வந்துட்டுருக்கேன் கிளாஸ்க்கு. இந்த மூணு நாளிலே ரொம்ப இன் யூஸ்ஃபுல்லாக வந்து நிறையா சொல்லி கொடுத்தாங்க. அதாவது ஃபைவ் ஃபிங்கர்ஸ்லேயே பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து கிராமர் ஃபார்முலாஸ் எல்லாம் வந்து அந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸ்லேயே நம்மளுக்கு வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து ஈஸியாக சொல்லித்தராரு. நான் வந்து அதாவது நம்ம ஃபைவ் ஃபிங்கர்ஸ்லேயே வந்து இந்த அளவுக்கு நம்ம கற்றுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நான் ஸோ ஒரு டைப்ரைட்டிங் கிளாஸ் போனால் எப்படி நம்மளுக்கு வந்து இதாக சொல்லித்தராங்க, எப்படி நம்ம பார்க்காமையே எப்படி நம்ம வந்து போக போக டைப் பண்ணுவோமோ அதே மாதிரியே இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸ்குள்ளேயே நம்ம வந்து அந்த இங்கிலீஷ் ஃபார்முலாஸ், அதாவது கிராமர், இங்கிலீஷ் கிராமர் வந்து அந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸ்லேயே நம்ம வந்து ஐடென்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நம்மளால் ஈஸியாக வந்து ஒரு எந்த ஒரு கிராமர் ரெஃபரன்ஸ் புக்ஸ் எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து இந்த டூ மந்த்ஸ்லேயே நம்மளால் ஈஸியாக கற்றுக்க முடியும். அதாவது யார் வேணாலும் வரலாம், ஏஜ் ஏஜ் லிமிட் கிடையாது, படிக்கணும் படித்தவங்க தான் வரணும்னு கிடையாது. கற்றுக்கணுன்ற ஆர்வம் இருந்தாலே வந்து சாதிச்சு காட்டலாம். நத்திங் is impossible அப்படின்றது only only by Aravind's English. Thanks to Aravind sir. அதாவது நான் இந்த மூணு நாள் இதுக்கு முன்னாடி நம்ம இவ்வளோ நாள் வந்து மிஸ் பண்ணிட்டோமே, இது முதல்லே ஜாயின் பண்ணியிருக்க ஜாயின் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி, அதாவது முதல்ல இது தெரிஞ்சிருந்தா நம்ம முதல்லே ஜாயின் பண்ணியிருக்கலாமே, எவ்வளோ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு இப்போ ஃபீல் பண்ணுறேன்.
Thanks to Aravind sir.
Hi viewers, நான் வந்து அரவிந்த் இங்கிலீஷ் கிளாஸ்லேருந்து பேசுகிறேன். நான் வந்து பிஎஸ்சி பயோடெக்னாலஜி முடிச்சிருக்கேன். என் பேர் வந்து கல்பனா. நான் இங்கே வரப்போ வந்து இங்கிலீஷ் நம்ம கற்றுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி வந்தேன். நான் தமிழ் மீடியம் தான் படிச்சிருந்தேன். அப்புறம் இங்கே வந்தப்புறம் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. கிராமர்லாம் நல்லாவே புரியுது. அஞ்சு விரலில் கற்றுக்க முடியுமா அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் வந்து ஈஸியாக கற்றுக்க முடியுது. எல்லாருமே வந்து இதை ட்ரை பண்ணுங்கள், விடாதீங்க. உங்களோட சம்மர் லீவ்லேயும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து இங்கிலீஷ் கற்றுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன் நான். பரவாயில்ல. Thank you Aravind English.
Hi viewers, என்னோட பேர் நந்தினி மேரி. நான் வந்து எம்சிஏ படிக்கிறேன். நான் இங்கே வரும்போது எனக்கு அவ்வளோ இங்கிலீஷ் மேலே கான்ஃபிடென்ட் இல்லை. ஏன்னா நான் வந்து இப்போ நம்ம பேசும்போது, இங்கிலீஷ் பேசும்போது சில இடத்துல கண்டிப்பாக கிராமர் யூஸ் பண்ணியே ஆகணும். அது யூஸ் பண்ணலனா நல்லா இருக்காது. ஸோ எனக்கு வந்து டவுட்டாகவே இருக்கும், நம்ம இந்த இடத்துல இந்த கிராமர் யூஸ் பண்ணுறது கரெக்டாக இல்லை தப்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப டவுட்டாகவே இருக்கும். நான் இந்த கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணோன்னே இந்த இடத்துல இந்த கிராமர் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு பக்காவாக தெரியும். ஸோ அதனால வந்து எனக்கு ஃபியர் இல்லை. நான் ஆக்சுவலாக ஏன் வந்து இந்த கிளாஸ் ஜாயின் பண்ணேன்னா, எனக்கு வந்து இங்கிலீஷ் மேலே கொஞ்சம் கான்ஃபிடென்ட் இல்லாதனால யாராவது இங்கிலீஷில் பேசினாலும் நம்ம திருப்பி ஆன்சர் பண்ணும்போது கொஞ்சம் பயமாக இருக்கும், நம்ம கரெக்டாக பேசுகிறோமா தப்பாக பேசுகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து எனக்கு அந்த ஃபியர் இல்லை. யார் வந்து இங்கிலீஷில் பேசினாலும் சரி, எனக்கு வந்து கண்டிப்பாக இங்கிலீஷில் சென்டென்ஸ் மேக் பண்ணி பேச தெரியும். ஸோ எனக்கு அது மாதிரி அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஃபிங்கரிங்கில் வந்து இங்கிலீஷ் சொல்லித்தராங்க. ஃபிங்கரிங்கில் வந்துட்டு இப்போ வந்து இதுதான் இதுதான் இந்த இடத்துல தான் சப்ஜெக்ட் யூஸ் பண்ணணும், இந்த இடத்துல வேர்ப் யூஸ் பண்ணணும் அப்படி சொல்லிட்டு ஈஸியாக புரியுது. ஃபைவ் ஃபிங்கரிங்கில் வந்து செம்மையாக இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்குறாங்க. நான் எனக்கும் நல்லா புரியுது, உங்களுக்கும் நல்லா புரியும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து இங்கே வந்து நீங்கள் உங்களோட இங்கிலீஷை டெவலப் பண்ணிக்கோங்க. Thank you.
My name R Anand Babu. I am from I am from Mettur Dam. நான் ஃபஸ்ட்டு சாரை வந்து லைவில் தான் பார்த்தேன், லைவ் ப்ரோக்ராம் தான் பார்த்தேன். அதில் பார்த்துட்டு தான் நான் வந்து சேர்ந்தேன். அப்போ வந்து அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். ஃபோன் பண்ணி கேட்டதில் வந்து அவர், சார் நான் என்னால் இங்கிலீஷ் கற்றுக்க முடியுமா சார் அப்படின்னு கேட்டேன். அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், கண்டிப்பாக நீ வந்தால் கற்றுக்க முடியும், இன்றைக்கி நைட்டு வந்து நீ நிம்மதியாக தூங்கு. அந்த ஒரு வார்த்தை தான் சொன்னார். அது ஒன்றே எனக்கு வந்து நல்லா நம்பிக்கையை கொடுத்தது. அது அது ஒன்று நாளே நான் வந்து இங்கே இங்கே வந்து ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணக்குள்ளே இங்கே டெமோ கிளாஸ் வந்து அட்டன் பண்ணேன். இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸில் தான் எல்லாமே இருக்குது. இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸில் தான் அந்த எட்டு வேர்டில் தான் எல்லாமே இங்கிலீஷ் இருக்குன்ட்டு நான் கற்றுக்கிட்டேன். அதனால் வந்து கிளாஸ் அடுத்த நாளே வந்து நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணதுனால கிட்டத்தட்ட நான் வந்து ஜாயின் பண்ணி ஒன் மந்த் ஆகுது. ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறதுக்குள்ளே ரொம்ப பயமாக இருந்தது. இப்போ வந்து அந்த பயம்லாம் போயிருச்சு. என்னால் இங்கிலீஷ் கற்றுக்க முடியும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்குது. அதனால் பேரண்ட்ஸுக்கு என்ன சொல்லிக்கிறேன்னா, உங்கள் குழந்தைங்களை வந்து கண்டிப்பாக வந்து இங்கிலீஷ் கற்றுக் கொடுங்க. கற்று கற்றுக் கொடுக்கறதுனால தான் பின்னாடி அவங்க லைஃப் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக என்னோடய ரெக்வஸ்ட் என்னென்னா, குழந்தைங்களை வந்து கண்டிப்பாக இங்கிலீஷ் இங்கிலீஷ் கிளாஸில் வந்து அர Aravind sir English spoken English கிளாஸில் வந்து தயவு செஞ்சு சேர்த்து விடுங்க, என்னோடய ரெக்வஸ்ட்டு. இப்போ வந்து இன்டர்வியூக்கெலாம் போனால் இன்டர்வியூவில் வந்து எப்படி நடந்துக்கணும், ப்ரீத்திங் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், ப்ரீத்திங் கண்ட்ரோல் பண்ணுறதுனால வந்து நம் பயம்லாம் போகும். அதே மாதிரி மெமரி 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 பவர் டெக்னிக்லாம் வந்து ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறாங்க. இதனால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ வந்து ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். மெமரி பவர் வந்து இங்கே வரதுனால கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகுது. நான் நல்லா நல்லா ஃபீல் பண்ணியிருக்கிறேன். மெமரி பவர் வந்து இந்த இந்த ஒன் மந்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ஒன் வீக்கில் வந்து எனக்கு ஒன்றுமே புரியல. ஒன் வீக் வந்து உட்கார சொல்லிட்டார், வேறு எதுவுமே சொல்லலை. எனக்கு வந்து இங்கிலீஷ் அப்பயே ஒரு இது வந்துச்சு, கற்றுக்க முடியுமா முடியாதா அப்படின்ட்டு அந்த ஒன் வீக் வந்து அப்படியே உட்காந்து கிளாஸ் மட்டும் கவனிச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எனக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுது. இப்போ வந்து இந்த ஃபார்முலாலாம் வந்து எல்லா ஃபார்முலா, எந்த ஃபார்முலா கேட்டாலும் நான் சொல்லுவேன். வந்த புதுசில் வந்து எதுவுமே எனக்கு தெரியாமல் இருந்தது. இப்போ வந்து எந்த ஃபார்முலா கேட்டாலும் என்னால் மெமரியில் வச்சுக்க முடியுது, கற்றுக்க முடியுது. இப்போ வந்து இங்கிலீஷ் தெரியலன்னு யாருமே பயந்துக்க வேண்டாம். இங்கிலீஷ் தெரியலன்னா அது அது ஒரு நிறைய பேர் நினச்சிருக்காங்க இங்கிலீஷ் வந்து ஒரு பெரிய ஒரு இது விஷயம், அதை கற்றுக்க முடியாத நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து கிளாஸில் கிளாஸுக்கு வந்து நீங்கள் ஜாயின் பண்ணக்குள்ள தான் இங்கிலீஷ் வந்து இவ்வளோதானா அப்படின்ட்டு, இங்கிலீஷ் இவ்வளோதானா இருக்குது, கண்டிப்பாக நம்மளால் கற்றுக்க முடியும். அதே மாதிரி வந்த புதுசில் வந்து யாரும் வந்து டக்குன்னு கற்றுக்க முடியாது. ஒன் வீக் வந்து உக்காந்துருங்க, ஐயோ கற்றுக்க முடியலையே, ஐயோ எதுவும் புரியலையே, எது மெமரி மெமரியில் நிற்க மாட்டேங்குதுன்ட்டு அந்த மாதிரி யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. வந்து ஒன் ஒன் வீக் இல்லைனா டூ வீக் இல்லைனா ஒன் மந்த் உக்காந்துருங்க. உக்காந்துருந்தாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லாம் பேச பேச எல்லாமே மெமரி பவர் எல்லாமே. எனக்கு இப்படி தான் ஃபஸ்ட்டு வந்து அப்படி தான் இருந்தது. எனக்கு ஒன்றுமே புரியல. ஒன் மந்த்து என்ன என்ன நட ஒன்றுமே புரியல எனக்கு. இங்கிலீஷ்க்கு எனக்கு சுத்தமாக சம்மந்தமே கிடையாது. ஆனால் வந்து எங்கள் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், ஒன்றும் பண்ண வேணாம், அமைதியாக உட்காந்து சொல்கிறத மட்டும் கவனிக்க சொன்னார். எனக்கு சுத்தமாக இங்கிலீஷ் வராது, இங்கிலீஷ் சுத்தமாக வரவே வராது. வந்து ஒன் ஒரு ஒன் மந்த் உட்கார சொன்னார். ஒன் மந்த் உட்காந்ததுல அந்த கே அதை கே பேசுகிறத கேட்க கேட்கவே எனக்கு எல்லாமே மெமரி பவரு எப்படி இங்கிலீஷ்னால் எப்படி இந்த ஃபார்முலா எல்லாமே எனக்கு வந்து இப்போ புரிய ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பாக வந்து எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இங்கிலீஷ் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கு வந்து இப்போ இந்த காலத்தில் வந்து கண்டிப்பாக அவசியமாக அவசியமானது ஒன்று. இங்கிலீஷ் தெரிந்தால் அந்த வேர்ல்டு ஃபுல்லாகவே எங்கே வேணாலும் போயிட்டு வரலாம். அதை ஃபஸ்ட்டு ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்ற லாங்குவேஜ் கூட தேவையில்லை, இங்கிலீஷ் வந்து கற்றுக்கிட்டா வேர்ல்டு ஃபுல்லாகவே எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுட்டு வந்தோம், எல்லா நாடும் போய் சுற்றிட்டு வந்துடலாம். Okay, I thank to Aravind sir.
Hi hello, என் பேர் பிரவீன்குமார். நான் வந்து ஜங்ஷன் தாண்டிக்கிற புது ரோட்லேருந்து நான் வரேன். எங்கள் அண்ணன் ஃபஸ்ட்டு நான் இங்கே படிச்சிருக்கான். அதை சொல்லி எங்கள் அப்பாவும் சேர்த்து விட்டாங்க. நான் இது சேரத்துக்கு முன்னாடி எனக்கு நிறைய எதிர்ப்பு இருந்துச்சு. அங்கே என்னடா நடத்துவாங்க இந்த மாதிரி நிறையா சொன்னாங்க. சரி, அந்த நானும் ஒரு ஒரு இதாக தான் நானும் இந்த கிளாஸுக்கு வந்தேன். அங்கே வந்து ஒரு நான் வந்து சேர்ந்து மூணு நாள் தான் ஆகுது. ஃபஸ்ட்டு கிளாஸ்லேயே கொஞ்சம் டெமோ இந்த ஃப ஃபைவ் ஃபிங்கர்ஸில் ஃபார்முலா அதெல்லாம் நடத்துனாங்க. அப்பயும் எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சிச்சு, அவங்க என்னடா இப்படி சொல்கிறாங்க, ஆனால் இங்கே நல்லா தான் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் தோண ஆரம்பிச்சிச்சு. அதனால் நானும் இங்கே வந்து உக்காந்தேன். நான் மூணு நாள் ஆகி இவ்வளோ பேசுகிறேன்னா அவர் சார் தான் காரணம்.
நம்ம வாழ்க்கைக்கு தேவை படிப்பும் தேவை, ஒழுக்கமும் தேவை. அந்த படிப்புக்கு வந்து இங்கிலீஷ் முக்கியமாக தேவை, அதுவும் தேவை. ஒழுக்கத்துக்கு கற்றுக்கிறதுக்கு, வாழ்க்கையில் எப்படி முன்னேறதுக்குன்னு எல்லாமே அவர் சொல்லுவார். அந்த அவர் சொல்கிற ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு. அந்த எல்லா அர்த்தத்தையும் புரிஞ்சுக்கிட்டும் நம்ம ஃபார்முலாவையும் புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நடத்துனோம்னா நம்ம வாழ்க்கையில் எங்கேயோ முன்னேறலாம். நான் வரும்போது ரொம்ப சோகமாக தான் வந்தேன். ஆனால் இப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டில் இருக்கிற மாதிரி நான் சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறேன் நான். அதனால் நீங்கள் யார் வந்தாலும் இதில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வரவங்க யூஸ்ஃபுல்லாக இது யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ண யூஸ் பண்ணாதவங்களுக்கு அவங்களுக்கு லாபம் நஷ்டம் அந்த மாதிரி போயிட்டே தான் இருக்கும். அதனால் நீங்கள் எப்போ போல் நீங்கள் வீட்டில் இருக்க மாதிரி சந்தோஷமாக இங்கே இருக்கலாம். ரொம்ப ஜாலியாக நடக்குது. அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேண்டி கேட்டுக்கிறேன்னா வேண்டி கேட்டேன்னு சொல்ல முடியாது, நீங்கள் வந்து பாருங்கள், நீங்களே ஜாலியாக நீங்கள் எத்தனை பேரை சேர்ப்பீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. அதனால் வந்து சேருங்க, இங்கே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, நன்றி.
என் பேர் செந்தூரபாண்டி. நான் பூசேர்ப்புலேருந்து வருகிறேன். நான் இப்போ டுவெல்த்து முடிச்சிருக்கேன். டுவெல்த்து முடிச்சுட்டு அடுத்தது நான் என்ன படிக்கலாம், காலேஜ் படிக்கணும்னு விருப்பப்படுறேன். காலேஜ் போகிறதுக்கு இங்கிலீஷ் பேசிக்காக தேவை தேவைப்படுது. இங்கிலீஷ் எப்படி பேசுகிறது? நம்மளுக்கு இங்கிலீஷ் வராது. நான் ஒரு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட். எனக்கு இங்கிலீஷ் வரவே வராது. இங்கிலீஷ் எப்படி கற்றுக்கிட்டா தான் காலேஜ் போனால் யூஸ் ஆகும். அதனால் இங்கிலீ இங்கிலீஷ் ஆட் பார்த்தேன். ஆடில் Aravind English அது பாலிமர் சேனல் போட்டிருந்தாங்க, பார்த்தேன். Aravind English பா பார்க்கக்குள்ளேயே சொல்லிச்சு, நம்மளால் நம்மளாலையும் முடியும், நாமளும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணி அங்கே படித்தா நம்மளாலையும் இங்கிலீஷ் பேச முடியும் அப்படின்னு நினச்சி வந்தேன். வந்து டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணேன். டெமோ கிளாஸில் டெமோ கிளாஸ்லேயே தெரிஞ்சிச்சு நான் இங்கிலீஷை நல்லா பேச முடியும், என்னாலையும் முடியும் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அதனால் நாங்கள் வந்து இப்போ ஒன் வீக்காக வந்துட்டுருக்கேன். இன்னும் இன்னும் எனக்கு இன்னும் த்ரீ வீக் தான் இருக்குது. இருந்தாலும் நான் அதுக்குள்ளேயே நான் என்னால் இங்கிலீஷ் பேச முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையே வந்துடுச்சு. அது த அதனால் எல்லோரும் நீங்களும் வாங்க, என்னை மாதிரி டுவெல்த்து முடித்த எல்லா ஸ்டூடெண்ட்டும் வாங்க, இங்கிலீஷ் கற்றுக்கங்க, உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுங்க. Thank you Aravind sir, thank you.
Hi, என் பேர் வந்து மெய்வேல். நான் வந்து ஜங்ஷன்லேருந்து அந்தாண்ட ஓல்டு சூரமங்கலத்துலேருந்து வரேன். நான் வந்து இப்போ டுவெல்த்து முடிச்சிருக்கிறேன். நான் தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன். இப்போ டுவெல்த்து முடிச்சுட்டு பிஇ போகலான்ட்டு இருக்கிறேன். பிஇ போனால் கண்டிப்பாக காலேஜில் இங்கிலீஷில் தான் பேசணும்னு நான் சொன்னாங்க. அதனால் இங்கிலீஷ் கண்டிப்பாக கற்றுக்கணும்னு நினச்சேன். உடனே பாலிமர் சேனலில் பார்த்தேன், அரவிந்த் இங்கிலீஷில் இங்கிலீஷ் அஞ்சே விரலில் இங்கிலீஷ் கற்றுத்தரேன்னு சொன்னாங்க. ஸோ உடனே அங்கே போய் பார்க்கலான்னு வந்து பார்த்தேன். இங்கேயே சே உடனே உடனே சேர்ந்துக்கிட்டேன். இங்கேயே நல்லா தான் சொல்லித் தராங்க. அஞ்சே விரலில் ஈஸியாக கற்றுக்கலாம். எந்த கஷ்டமும் இல்லாத கற்றுக்கிட்டு நீங்கள் காலேஜில் காலேஜில் போனால் நல்லா இங்கிலீஷ் பேசலாம். அதேமாதிரி என்னை மாதிரியே நிறையா டுவெல்த்து முடித்த ஸ்டூடெண்ட் இருப்பீங்க. நீங்களும் வந்து நல்லா கற்றுக்குங்க. Thank you.
அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் என் பேர் பாபு. நான் இரும்பாலையிலேருந்து வரேன். நான் படித்ததெல்லாம் தமிழ் மீடியம் தான். ஒன்றாவதுலேருந்து காலேஜ் வரைக்குமே தமிழ் மீடியம் தான். இப்போ நான் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். போகிற இடத்துலலாம் இங்கிலீஷ் இங்கிலீஷ் இங்கிலீஷ்னே சொல்லி பயமுறுத்தி என்னை வேலைக்கே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க.
நான் அதனாலேயே மன உளைச்சலாகி ஒரு மாதம் எங்கேயுமே இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டேன். என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஃப்ரெண்டுக்கிட்ட ஐடியா கேட்டேன். இப்படி தான் சொன்னாங்க, அரவிந்த் spoken english இருக்குது, போய் ஜாயின் பண்ணு, ஒரு மாதம் இருக்கிறது ரெண்டு மாதம் போய் கற்றுக்க, உனக்கு நல்ல ஃப்யூச்சர் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு நானும் நம்பாமல் ஒரு வாரம் கழித்து தான் வந்து என்கொயரி பண்ணேன். அவங்க சொன்ன அந்த மூணு நிமிஷத்துலேயே வந்து எனக்குள்ளே ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு. என்னாலேயும் ஒரு நம்பிக்கை வந்துச்சு. என்னாலேயும் மறுபடியும் ஒரு நல்லதொரு வேலைக்கு போக முடியும்னு சொல்லி நம்பிக்கை வந்துச்சு. வெறும் அஞ்சு விரல்லையே ஏபிசிடி என்னவே பத்து விரல் பத்தாது, இதில் அஞ்சு விரல் எப்படி சாத்தியமாகும்னு சொல்லி எனக்குள்ளே ஒரு சந்தேகம் வந்தோடனே அந்த டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணோடனே எனக்குள்ளே இருக்க அந்த சந்தேகம் தீர்ந்துருச்சு. இப்போ நான் வந்து பத்து நாளாக கிளாஸ் வந்துட்டுருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் எனக்குள்ளே ஒரு மாற்றம் தெரியுது. இவங்க சொல்லி தரது மூலம் தான் நாமளும் நம்மளுடைய பயிற்சியை மேற்கொண்டால் மட்டும்தான் ஒரு நல்லதொரு இங்கிலீஷை கற்றுக்க முடியும். இங்கிலீஷ் மீடியங்கிறது கற்றுக்க முடியாத ஒன்றும் கிடையாது, எல்லாராலையும் முடியும். அறியாமைங்கிறது நமக்குள்ளே தான் இருக்குது. அதை கொஞ்சம் நவுத்திட்டு வெளியே வந்தீங்களா நாமளும் ஒரு படி மேலே போயிடலாம். அந்த தயக்கம் மட்டும் வாழ்க்கையில் இருந்தால் வெற்றி பெ வெற்றி பெறவே முடியாது. தயக்கத்தை உதறி எடுத்துகிட்டு வாங்க, வெற்றி பெறலாம். இங்கிலீஷ் மீடியங்கிறது ஒரு சாதாரண விஷயந்தான். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. இத்தனை நாள் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க இங்கிலீஷ்னாவே பெருசு, ஐயோ இங்கிலீஷ்னாவே ஃபெயில் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லி சின்ன வயசுலேருந்து பயமுறுத்தி பயமுறுத்தி தான் நாம் இன்னமும் அந்த இங்கிலீஷ் கண்டாவே நாம் அந்த கிளாஸ் பக்கமே போக மாட்டேங்கிறோம். இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது இங்கிலீஷ் தமிழை விட ஈஸிங்கிறது இப்போ தான் எனக்கே தெரியுது. தமிழ் கூட இப்போ சில நேரத்தில் தய தடுமாற்றம் வருது, ஆனால் இங்கிலீஷில் அப்படி கிடையாது. அதனால் உங்களுடைய காலத்தையும் நேரத்தையும் வீண் பண்ணாமல் நீங்களும் வாங்க, பாருங்கள், டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள், ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் செலுத்திய பணத்துக்கு வந்து எந்த வித ஏமாற்றமும் மிஞ்சாது. கண்டிப்பாக இங்கிலீஷ் விரைவில் நீங்கள் பேசலாம். அதுக்கு என்னுடைய அனுபவமே மேலானது. Thank you, thank you Aravind English.
Ranjith Kumar. நான் பூசேரிப்புலேருந்து வரேன். தமிழ் மீடியம் தமிழ் மீடியம் தான் படித்தேன். பதினோ பதினோராம் வகுப்பு முடிச்சுட்டு இப்போ டுவெல்த்து போகிறேன். இப்போ இது இது வரைக்கும் எயித்துலேருந்து டுவெல்த் லெவல்த் வரைக்குமே நான் வந்து கிர ச சப்ஜெக்ட் வெர்பு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எனக்கு ஒன்றுமே புரியல. இப்போ இங்கே Aravind English spoken English class வந்ததுலேருந்து இப்போ சப்ஜெக்ட் வெர்புங்கிறதெல்லாம் எனக்கு ஃபிங்கர்லேயே ஈஸியாக சொல்லித் தராங்க, நல்லா புரியுது. அது மாதிரி திருப்பி டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜ் போகிறப்ப இங்கிலீஷ் எப்படி பேசுகிறது இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இங்கே சொல்லி நல்லா சொல்லித் தராங்க. இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிறவங்களாம் வாங்க, ஸ்போக்கன் இங்கே அரவிந்த் spoken english கிளாஸ் வாங்க, சார் நல்லா சொல்லித் தருவாங்க. நம்பி வாங்க, சந்தோஷமாக போங்க.
ஹாய், என் பேர் மனோரஞ்சன். நான் அம்மாப்பேட்டையிலேருந்து வரேன். Aravind English வந்து நான் பாலிமர் சேனல் ஹேட் மூலிமா வந்து இங்கே வந்து சேர்ந்தேன். வந்தப்போ இங்கே நான் டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணோன்னே எனக்கு இங்கே நல்லா சொல்கிறதும் புரிஞ்சுது. அப்புறம் வந்துட்டு அடுத்த நாள் வந்து நான் கிளாஸ் அட்டன் பண்ணேன். நல்லா இங்கிலீஷ்லாம் கிராமர்லாம் மிஸ்டேக் இல்லாமல் நான் பேசுகிறேன். அதுவும் இல்லாமல் எழுதுகிறேன். ஃபைவ் ஃபிங்கர்ஸ் மூலிமா எல்லாம் கிராமர் எல்லாமே சொல்லித்தரார் சொல்லித்தராரு சார். வந்து மெமரி டெக்னிக்கு டெக்னிக் எல்லாம் சொல்லித்தராரு. மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கும் சொல்லித்தராரு. நான் சேர்ந்தது இல்லாமல் என் ஃப்ரெண்டும் வந்து சேர்ந்தான். அவனும் நானும் தான் டெய்லியும் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணிட்டுருக்குறோம். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வாங்க, உங்களுக்கு யூ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you Aravind sir.
Hi viewers, I am V. My name is V. Balaji. I am from Salem. I am studying B E Mechanical Engineering. So நான் ஃபஸ்ட்டு எப்படி இங்கே வந்து ஜாயின் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, டிவியில் ஆடு பார்த்து தான் அரவிந்த் சார் இங்கிலீஷில் வந்து ஜாயின் பண்ணேன். ஃபஸ்ட்டு டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணேன். இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, ரொம்ப ஈஸியாகவும் இருந்தது. ஸோ நான் நெக்ஸ்ட் டே வந்து ஜாயின் பண்ணேன். ஸோ நான் சேர்ந்ததுக்கான மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் பிஇ ஃபைனல் இயர் பண்ணுறேன். எனக்கு கேம்பஸ் இன்டர்வியூலாம் நிறையா வருது. இது எனக்கு மெயின் ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா, ரிட்டன் எக்ஸாம் எல்லாம் பாஸ் பண்ணிடுவேன். பட் குரூப் டிஸ்கஷன், இந்த ஃபைனல் இன்டர்வியூனா எனக்கு பயம் வந்துடும். குரூப் டிஸ்கஷன்னால நாங்கள் ஃபஸ்ட்டு போக மாட்டோம். நாங்கள் வந்து ரிட்டன் எக்ஸாம் பாஸ் பண்ணாலும் குரூப் குரூப் டிஸ்கஷன் நாங்கள் கலந்துக்க மாட்டோம். போனால் ஏதாவது இங்கிலீஷ் பேச முடியாதோ அப்படின்ற எங்களுக்கு ரொம்ப ஃபீலாக இருக்கும். ஸோ அதுக்கோசரமே வந்து பார்த்தோம்னா நாங்கள் வந்து இங்கிலீஷ் கிளாஸை வந்து ஜாயின் பண்ணேன். சார் ரொம்ப அழகாக சொல்லித் தந்தார். ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஃபைவ் ஃபிங்கர்ஸில் எதாக இருந்தாலும் சொல்லித் தராரு. கிராமர்லாம் ரொம்ப ஈஸியாக அப்சர்வ் பண்ண முடியுது. நான் மட்டும் இல்லை, சின்ன குழந்தைங்களும் வந்து கிளாஸ் பண்ணுறாங்க. சின்ன ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வராங்க, செவன்த் எயித்துலாம். இப்போ அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு கிராமர் கிராமர்னால் இங்கிலீஷ் செகண்ட் பேப்பர்னு தனியாக இருக்கும். ஸோ அவங்க அதில் நல்லபடியாக ஸ்கோர் பண்ணலாம். டென்த்துக்கெலாம் ரொம்ப பப்ளிக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது இல்லாமல் இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக நீங்கள் பேசலாம், கிராமர் மிஸ்டேக்லாம் பேசலாம், ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து Aravind sir English sir Aravind English class வந்து ஜாயின் பண்ணுங்கள். டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். லீவ் டைம் யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திங்க. இங்கிலீஷ் கற்றுக்குங்க. ஏன்னா இங்கிலீஷ் ரொம்ப தேவைப்படுது நம்ம நாட்டில். தமிழ் தேவை தான், தமிழ் தாய்மொழி தான், இருந்தாலும் இங்கிலீஷும் தேவை. ஏன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் தான் இங்கிலீஷ் வேர்ல்டு ஃபுல்லாக இருக்குது. ஸோ இங்கிலீஷ் is must. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணணும். ஏன்னா இங்கிலீஷ் தெரிஞ்சால் தான் உங்களை மதிப்பாங்க. தமிழ் தெரியும், தமிழும் பேசணும், இருந்தாலும் இங்கிலீஷ் பேசுகிற இடத்துல நீங்கள் இங்கிலீஷ் பேசியே ஆகணும். ஸோ நீங்கள் வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணி நீங்கள் நல்ல ஃப்யூச்சர் இருக்குது உங்களுக்கு.
Thank you.
நான் என்னுடைய பெயர் ஷானவாஸ், சின்னத்திருப்பதிலிருந்து வர்றேன். ஐந்து விரல்களில் ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ளலாம் என்கின்ற போஸ்டர்களையும் பாலிமர் சேனலில் அட்வர்டைஸ்மெண்ட்டையும் பார்த்தேன். சரி, எனக்கு அறுபத்தெட்டு வயதாகிறதே, நாம் கற்றுக்கொள்ள முடியுமா, ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேச முடியுமா அப்படின்னு என்று ஆஃபீஸ்க்கு வந்து மேடத்தை கன்சல்ட் பண்ணேன். உங்களோட நம்பிக்கை இருந்தால் நாங்கள் உங்களுக்கு உங்களுக்கு நன்றாக க கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லி நான் ஆங்கில வகுப்பில் சேர்ந்து கொண்டேன். என்னுடைய பேர குழந்தைகள் எல்லாம் ஆங்கிலத்தில் இங்கிலீஷ் மீடியம் படித்து ஆங்கிலத்தில் பேசுகிறார்கள். அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு எனக்கு ஆங்கிலம் போதா போதாத நிலையில் இருந்ததன்படியால் ஐந்து விரல்களில் ஆங்கிலம் கற்றுக்கொள்ளலாம் என்ற அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து மேடத்தை வந்து பார்த்து அவர்கள் டெமோ கிளாஸ் எடுத்தார்கள். அந்த டெமோ கிளாஸ் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம், நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, உங்கள் பேர குழந்தைகளுக்கு நீங்கள் தாராளமாக நல்ல விதமாக சொல்லித் தரலாம் என்று ஊக்கப்படுத்தினார்கள். அந்த ஊக்கத்தை நான் பயன்படுத்தி கொள்ள இந்த ஆங்கில வகுப்பு நல்லா பயன்படு பயன்படுகிறது. அரவிந்த் சாருக்கு நன்றி, மேடத்துக்கு நன்றி, எல்லோத்துக்கும் நன்றி என்று சொல்லி இந்த வயதை வயதை ஒரு ப பொருட்டாக பாராமல் ஆங்கிலம் கற்றுக்கொள்ளலாம் என்ற முயற்சி எடுத்தால் வெற்றி பெறலாம் என்றது இந்த ஐந்து விரல்களில் ஆங்கிலம் கற்றுக்கொள்ளலாம் என்ற அரவிந்த் சாருடைய முயற்சி வெற்றியடைய வாழ்த்துகிறேன். வணக்கம்.
Hi viewers, I am Sengottaiyan coming from Edappadi. I am studying B S c Computer Science. நான் பாலிமர் அட்வர்டைஸ்மெண்ட் இங்கிலீ Aravind English அட்வ அட்வர்டைஸ்மெண்ட் ப பார்த்து தான் ஜாயின் பண்ணேன். ஃபஸ்ட் நாள் டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணேன், ரொம்ப பிடிச்சிருந்ததுனால அடுத்த நாளே கிளாஸ் ஜாயின் பண்ணேன். அரவிந்த் சார் ரொம்ப ஈஸியாக ஃபைவ் ஃபிங்கரிங்கில் ஈஸியாக சொல்லித்தராரு. அதனால் எனக்கு ரொம்ப ஈஸியாக கிராமர் எல்லாமே ஈஸியாக ஃபிங்கர் டிப்ஸில் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுது. அதனால் டெ டெய்லி கிளாஸ் வர ஆரம்பித்தேன். இப்போ ஜாயின் பண்ணி ஒன் மந்த் ஒன் மந்த் ஆகுது. ரொம்ப ஈஸியாக இங்கிலீஷு புரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப ஈஸியாக இருக்குது. இங்கே லேர்ன் பண்ணுற வே ஆஃப் திங்கிங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அரவிந்த் சார் ரொம்ப ஒவ்வொரு ஒவ்வொரு கிளாஸ் டெய்லியும் டிஃப்ரெண்ட்டாக சொல்லிக் கொடுப்பாரு. உங்களுக்கு போரிங்னே இரு போரிங்கு போரிங்காகவே இருக்காது. கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். டெய்லி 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 நிறைய கற்றுக்கலாம். டெய்லி கிளா டெய்லி கிளாஸ் அட்டன் பண்ணுறது அவ்வளோ உங்களுக்கு டெய்லி அட்டன் பண்ண அட்டன் பண்ண உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாகும். கண்டிப்பாக நீங்கள் அரவிந்த் Aravind English ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக இங்கிலீஷ் கற்றுக்கலாம். School school students, college students எல்லாம் ஜாயின் பண்ணுங்கள். டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, க்ள லீவெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஜாயின் பண்ணி யூஸ்ஃபுல்லாக லைஃப்பை யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிங்க. இங்கிலீஷ் கற்றுக்கங்க. இங்கிலீஷ் கன்ஃபார்மாக தேவைப்படுது. இப்போ இங்கிலீஷ் கற்றுக்கலனா வேறு எதுவுமே இல்லை. அந்தளவுக்கு இங்கிலீஷு வாய்ப்பளித்ததுக்கு thank you for the opportunity to Aravind sir.
நேயர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு திருச்செங்கோட்டிலிருந்து வந்திருக்கேன். என்னுடைய நேம் பார்த்தீங்கன்னா எஸ் செல்லதுரை. என்னுடைய குவாலிஃபிகேஷன் வந்து எம்ஏ எம்எட்டு. நான் ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் இந்த அரவிந்த் ஸ்போக்கன் கேள்விப்பட்டு நான் சார்கிட்ட நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபோனில் காண்டாக்ட் பண்ணி பேசியிருக்கேன்.
ஃபோனில் பேசும்பொழுதே எனக்கு நிச்சயமாக அந்த சென்டர் வந்து நிச்சயமாக ஒரு நல்ல ஸ்போக்கனுக்கு வந்து ஒரு உகந்த சென்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்பி இங்கே வந்தேன். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எத்தனையோ நான் ஸ்போக்கன் கிளாஸ்க்கெல்லாம் நான் போயிருக்கேன். ஒவ்வொரு கிளாஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நான் நிறைய ஏமாற்றத்தை தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் வந்து இங்கே வந்ததுக்கு இங்கே வந்து இவர் இவர்கிட்ட ஃபஸ்ட்டு டைம் பேசும் பொழுதே எனக்கு வந்து ஒரு நல்ல நம்பிக்கை வந்தது. ஒரு நல்ல குருவை ஸ்போக்கன் கற்றுக்கிறதுக்கு வந்து ஒரு அருமையான குருவை தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. நிச்சயமாக நான் இந்த சென்டரில் வந்து அரவிந்த் ஸ்போக்கன் கிளாஸில் வந்து நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல திருப்பத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நான் இங்கே வந்திருக்கேன். நிச்சயமாக அது நான் நூறு பர்சன்டேஜ் அந்த நம்பிக்கை நான் வந்து எனக்கு இருக்குது. நான் அரவிந்த் சாரோட நல்லா இங்கிலீஷ் பேச முடியும், அவர் கிளாஸில் வந்து அவரை விட நான் நல்லா பேச முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் இங்கே வந்திருக்கேன். நிச்சயமாக அது நடக்கும். அதே மாதிரி நீங்கள் நிறைய பேர் வந்து கேள்வி நீங்கள் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு ஒரு குருவை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது பார்த்தோம்னா நீங்கள் வந்து செக் பண்ணியே தேர்ந்தெடுத்து பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணி பார்க்கலாம். அப்படி அட்டன் பண்ணி பார்த்ததில் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நிச்சயமாக அதை கண்டினியூ பண்ணலாம். நிச்சயமாக இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வீண் போ ஒரு நல்ல பயனுள்ள கிளாஸாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய முழு மனதாக நான் வந்து உங்கள்கிட்ட தெரிஞ்சு தெரிவிக்கிறேன்.
Hello friend, good evening. என் நேம் வந்து ஆனந்தகுமார். நான் கணேஷ் காலேஜில் ஃபைனல் இயர் பண்ணிகிட்ருக்கேன், பிபிஏ. நான் வந்து ஏற்கனவே ஒ ஒன் இயர்க்கு முன்னாடி அரவிந்த் சார் spoken english வந்தேன், ஜாயின் பண்ணலான்ட்டு வந்தேன். அது வந்து அந்த சுச்சுவேஷனில் விட்டுட்டேன். அந்த சுச்சுவேஷன் விட்டுட்டுனா இப்போ வந்து நான் வருத்தப்படுறேன். ஏன்னா ஒன் இயருக்கு முன்னாடி சேர்ந்துருந்தா இந்நேரம் முடிஞ்சிருக்கும், கோர்ஸ் முடிச்சுட்டு போயிருக்கலாம். நானும் எல்லாத்துக்கும் முன்னாடி இந்த ஜாலியாக இங்கிலீஷ் பேசலாம். இங்கிலீஷ் பேச முடியாத எனக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. இப்போ வந்து இப்போ வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ பரவ பரவாயில்ல. சார் வந்து பேப்பரில் போர்டில் எழுதி த விட்டுட்டா எழுதி தந்தால் கூடயே ம பேப்பரில் மறந்து தொலைச்சிடுவோம். சார் வந்து அஞ்சு விரலில் சொல்லித் தராங்க. நம்ம எங்கே போனாலும் கூட வந்துக்கிட்டே இருக்கும் அந்த விரல். அந்த அஞ்சு எப்போ டக்குன்னு முன்னாடி பார்த்தோம்னா கூடயே அந்த அஞ்சு ஞாபகம் வரும். இந்த விரலுக்கு இந்த வார்த்தை வரும், இது போ பேசினா டக்குன்னு ஞாபகம் வந்துடும் அப்படின்னு நம்மளுக்கே யோசிக்கும். டக்கு டக்குன்னு பேசலாம். எந்த ஃபில்லிங் எந்த வாக்கியத்துலேயும் பிழை இல்லாத வரும். எங்கே போனாலும் சரி, எங்கே போய் ஜாயின் பண்ணாலும் சரி, அப்படின்னா எங்கன்னா இது இது பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்களா க டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. அதுவும் Aravind sir spoken English join பண்ணால் நீங்கள் வந்து ஆறு மாதத்துல வேறு இடத்துல போய் கற்றுக்கிறத விட இங்கே ரெண்டு மாதத்துல ஈஸியாக கற்றுக்கலாம். ஏன்னா நம்மக்கிட்ட அஞ்சு விரல் இருக்குது. அது நம்ம கூட நம்ம உயிர் இருக்கிற வரைக்கும் கூட இருக்கும்.
பேர் ராகவ். நான் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கேன். குரங்குச்சாவடியிலேருந்து வரேன். என்ன தான் ஸ்கூலில் இங்கிலீஷ் கிராமர் சொல்லி தந்தாலும் ஃப்ளூயன்சி வர மாட்டேங்குது. அதனால் வந்து அரவிந்த் இங்கிலீஷில் சேர்ந்து ஃப்ளூயன்சி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். சார் வந்து ஃபஸ்ட்டு வந்த ஒரு வாரத்துலேயே எனக்கு அந்த தன்னை தன்னம்பிக்கை கொடுத்துட்டாரு, இங்கிலீஷ் பேச முடியுங்கிறது. நீங்கள் எவ்வளோ தான் லேட் லேட் லேட்டாக வந்தால் லேட்டாக வந்தாலும் சரி, சார் சேர்த்திக்கிட்டு உங்களை வாழ் வாழ்வில் மு முன்னேற்றுறதுக்காக தான் இருக்கார். அதோட லைஃப் ஸ்கில்ஸும் சார் சொல்லித்தராரு. அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் அரவிந்த் இங்கிலீஷ்க்கு வந்துடுங்க. கிராமர் நல்லா கற்றுட்டு போங்க. சார் வந்து முடியாதுங்கிறவங்கள தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் கூட தன்னம்பிக்கை தந்து அவங்கள இங்கிலீஷ் பேச வைக்கிறாரு. அதனால் வீட்டில் இருக்கிறத விட்டுட்டு இங்கே வந்துடுங்க, இங்கிலீஷ் கற்றுட்டு போங்க. Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் விஜயலிங்கம். என்னோடய சொந்த ஊர் திருச்செந்தூர்லேருந்து வர்றேன். நான் சேலத்தில் வந்து எனக்கு இங்கிலீஷு கற்றுக்கணுன்னு ஆசை. சாரோட போர்டை ஒரு இடத்துல பார்த்தேன். அவங்களோட பேச பார்த்து பிடிச்ச உடனே பாதி வந்தேன். அப்புறம் இங்கிலீஷ் கற்றுக்கணுங்கிற ஒரு வெறி, ஒரு பயங்கரமான வெறி. அதனாலேயே இங்கே வந்து சேர்ந்தேன். சேர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாள் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு இங்கிலீஷ் டோட்டலாகவே ஒன்றுமே தெரியாது, சரியாக வாசிக்க கூட தெரியாது. என்னடா ஒன்றுமே புரியலையே, தெரியாமல் வந்து சேர்ந்துட்டோமா அப்படின்னு ரொம்ப நினச்சிக்கிட்டே இருந்தேன், ஃபீல் பண்ணேன். ஒரு ரெண்டு மூணு நாள் ஆச்சு. சார் கொஞ்சம் சொல்லித்தர வச்சு இவ்வளோ தானா சார். அதோட மேலே என்னென்னா, சார் அப்படி சொல்லித்தர்றதுல வந்து அப்படி கவனிக்காமல் அப்படி இருந்தால் கூட அப்படி சார் சார் டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஓரளவு பேப்பர்லாம் ஓரளவு வாசிக்க ஆரம்பிச்சிருவேன். யாராவது இங்கிலீஷில் கேட்டால் பதில் சொல்ல ஆரம்பிக்கிறேன். இப்போ கம்பெனிலேருந்துலாம் பேசுகிறாங்க, நான் நல்லா பதில் சொல்லிடுவேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து ஒரு விரலில் கலக்குவார். இங்கிலீஷ் சார் அஞ்சு விரலில் சேலத்தை கலக்கிட்டு இருக்கிறாரு. இதை விட ஒரு பெரிய குரு வந்து தமிழ்நாட்டில் இங்கிலீஷில் கிடைக்கவே கிடைக்காது. தயவுசெய்து இங்கிலீஷ் யாராவது கற்றுக்கணும் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டா ஒரு ட்ரிப்பு வந்து இங்கே வந்து ஒரு ஒரு மாதம் கோர்ஸ் எடுத்து படித்து பாருங்கள். அதுக்கு பிறகு சாரை மாதிரி ஒரு கடவுள் யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க. நான் சாரை கடவுளாகவும் குருவாகவும் வணங்குறேன். தயவுசெய்து எல்லோரும் வந்து கற்றுக்குங்க.
நம்பி Aravind English கிளாஸுக்கு வாங்க, வாழ்க்கையில முன்னேறி போங்க.